வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
சார் சார்,
டேய் எழுந்துரா, யாரோ வராங்க, போன்ல பந்தா பண்ணு.
ஆ ஆ ஹலோ, கழுத்துல வாழை மேரேஜ் மேட்சிங் சென்டர்.
வாங்க உட்காருங்க.
ஆமா, நாங்க இது வரைக்கும் ஆயிரம் ஜோடிக்கு மேல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோமே. யார் யார்? Ambikapathy, Amaravathi, Laila Majnu, Romeo Juliet. இப்ப ரீசெண்டா பின்லேடனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லி சதாம் ஹுசேன் வீரப்ப மூலமா கேசட் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அதெல்லாம் எப்படியும் பார்த்து முடிச்சிருவோம். ஆ, உங்களுக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு சொல்லுங்க, முடிச்சு வச்சிடறோம். நேரா ஆஃபீஸ்க்கு வாங்க, பேசுவோம். வணக்கம் வணக்கம். ஆ
ஆ என்ன விஷயம் சொல்லுங்க சார், உட்காருங்க.
இல்ல இல்ல நான் வரேன்.
என்ன விஷயம்?
இல்ல நான் வந்து சாதாரண மேட்சிங் சென்டர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்துட்டேன். இங்க வந்தாதான் தெரியுது அம்பிகாபதி அமராவதிங்கிறீங்க, ரோமியோ ஜூலியட்டுங்கிறீங்க, மன்னர் காலத்துல இருந்து மறைஞ்சிருக்கிறவங்க காலம் வரைக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க. இவ்வளவு பெரிய இடம் நமக்கு ஒத்து வராதீங்க.
என்னாச்சு
பத்து வருஷமா டிவி.
சார்? நீங்க தப்பா நினைக்காதீங்க, நாங்க சாதாரண புரோக்கர் தான். நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க.
ஆமா ஆமா, இப்ப என்ன, இப்போ உங்க பையனுக்கு பொண்ணு பார்க்கணுமா இல்ல உங்க பேத்திக்கு மாப்பிள்ளை பார்க்கணுமா?
யோ என்ன அவனுக்கு அறிவு இருக்கா? அவனுக்கு என்ன பார்த்தா அவ்வளவு வயசான மாதிரியா தெரியுது? கஷ்டப்பட்டு விக்கெல்லாம் செட்டப் பண்ணிக்கிட்டு, சைட் பேண்ட் எல்லாம் கருப்படிச்சுக்கிட்டு, பல்லெல்லாம் செட்டப் பண்ணிக்கிட்டு வந்திருக்க, என்ன பார்த்து வயசானவன்னு சொல்றியா?
கோவப்படாதீங்க. இப்ப என்ன, உங்களுக்கு அறுபது வயசுல ஒரு பார்ட்டி பாத்துடலாமா?
என்ன சொன்ன?
இல்ல, அறுபது வயசுல ஒரு பொண்ணு பாத்துடலாமான்னு கேக்குறாரு.
ஏங்க என்ன பார்த்தா அப்படி என்ன வயசான மாதிரியா தெரியுது? அறுபது வயசுல பொண்ணு பாக்குறேன்னு சொல்றீங்களே. I am just twenty six.
எப்படா?
நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸா இருக்கும்.
ஓஹோ சார், நீங்க எந்த வயசு பொண்ணை எதிர்பார்க்கறீங்க?
இருபத்தி ரெண்டு வயசுல.
இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணை நீங்க கல்யாணம் கட்டிக்கிட்டீங்கன்னா அதுக்கு பேர் கல்யாணம் இல்ல, சிசு வதை. இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா?
எது கேக்குறீங்க?
நாளைக்கு கல்யாணம் ஆன அதிர்ச்சியில திடீர்னு நீங்க மண்டை போட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த பொண்ணுக்கு அதுக்கப்புறமா வாழ்க்கை நடத்துறதுக்கு பணம் வேண்டாமா, அதான் இன்சூர் பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறாரு.
ஏன்பா கல்யாணத்தை பத்தி பேச வந்தா இந்த இடத்துல கருமாதியை பத்தி பேசுறீங்களே.
ம்,
கடைசியா சொல்றேன், என் பர்சனாலிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களால ஒரு பொண்ணை பார்த்து ஏற்பாடு பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா முடியாதா?
இது பர்சனாலிட்டியா? டேய், பெரிய ஒரு வழி அனுப்பு, நான் தூங்குறேன்.
டேய், காலையில முதல்ல ஒரு கேஸ் வந்திருக்கு, அதை விட சொல்றியா?
சரி பேச சொல்லடா.
சார், எங்களுக்கு கமிஷன் எவ்வளவு கொடுப்பீங்க?
எவ்வளவு வேணும்?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
டன்.
என்னடா பணம் கொடுக்குறாங்கிறாரு, பொண்ணுக்கு இப்ப எங்க போறது?
ஒன்றும் கவலைப்படாத.
ஆ
இந்த மல்லிகாஸ்ரீன்னு ஒன்று இருக்கு பத்தியா, அதுக்கிட்ட பிடிச்சி ஒரு மாட்டி விட்ருவோம்.
ஆ
ஆ
சார், உங்களுக்கு ஏற்ற பொண்ணு ஒன்று இருக்கு, அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறோம்.
ம்
ஃபோன் பண்ணு.
ஓகே ஓகே.
ஆ ஹலோ, மல்லிகாஸ்ரீ மேடம்ங்களா? மேடம், நாங்கள் இந்த கழுத்தில் மாலை மேரேஜ் மேட்சிங் சென்டர். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, நீங்கள் ஒரு நல்ல ஒரு அழகான மாப்பிள்ளை கேட்டிருந்தீங்களே, இங்கே ஒருத்தர் வந்திருக்காரு. எப்படி இருக்காரா? தேவாங்க மாதிரியே இருக்காரு, தேவானந்த மாதிரியே இருக்காருன்னு.
ஆ
ஆ ஆமாம், நீங்கள் உடனே புறப்பட்டு வாங்க. ஐயோ, இம்மிடியட்டாக கல்யாணம் பண்ணுங்கிறாரு. என்ன வரதட்சணையா? அதெல்லாம் கேட்டால் அவருக்கு கோவம் வந்துடும். நீங்கள் வாங்க. நீங்கள் வணக்கம் வணக்கம் வணக்கம். வர்றாங்க.
சார், என்ன தேவானந்த்னு சொன்னதுக்கு ரொம்ப thanks.
ஆமாம், மல்லிகாஸ்ரீ,
ஆமா, பொண்ணு பேர் என்ன சொன்னீங்க? மல்லிகாஸ்ரீயா? ஆஹா, ரொம்ப ரிச் நேம் சார்.
ஆ, பேர் மட்டுமா ரிச்சு, ஃபேமிலியும் ரிச்சு தான்.
ஊத்துக்கோட்டை ஜமீன்தார் பரம்பரை. வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அங்க பத்தியா, பார்த்த உடனே டூயட் பாடுதுங்க.
ஏய், தூக்கி போட்டு மெரிச்சிருவேன். மரியாதை காசை கேளு. கையை புடிச்சாரு பாரு.
டேய் கையெடு.
இளம் காதலர்கள், எங்களை பிரிச்சிடாதீங்க.
பிரிக்கிறதா இன்னும் சேர்க்கவே இல்லையா?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்கண்ணா.
ஏய், யாரை பார்த்து அண்ணாங்கிற?
நீங்க எல்லாம் பெரியவங்க, தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா.
எதை வச்சு எங்களை பெரியவங்கன்னு சொல்ற நீ?
எனக்கு தலையில முடி இருக்கு, அங்க அது கூட இல்லையே.
டேய், அது எப்படா பார்த்த உடனே பத்திக்கிச்சு?
கண்ணும் கண்ணும் கொள்ளை அடிச்சுது. இது தெய்வீக காதல்.
போடா பீட, கொள்ளை அடிச்சா அது திருட்டு காதல், தெய்வீக காதல் இல்ல.
மனிதர்கள் புரிந்து கொள்வதற்கு இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல.
அதையும் தாண்டி வயதானது.
நீ வேறயா? சும்மா இருண்டா.
டேய், நான் சும்மா இருக்கேன்னா அந்த ஆள்கிட்ட கமிஷன் கேளு.
இந்த பார், நீ லவ் பண்ணு இல்ல டைவர்ஸ் பண்ணு, முதல்ல என் கமிஷன் காசை விட்டு.
எதா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க, என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசாதீங்க.
ஹஸ்பண்டா?
ரொம்ப ஓவரா இருக்க.
அப்ப நீங்க கமிஷன் காசை கொடுங்க.
எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு. உனக்கு எதுக்குலாம் நாங்க காசு தரணும்? கட்டையில போறவன்.
வாடி போலாம்.
ஏங்க ஏங்க, டேய் என்னடா அது?
உங்ககிட்ட அப்பவே சொன்னேன்ல, இந்த கோட்டை போட்ட கோட்டான கழட்டி விடுன்னு. கூப்பிட்டு உட்கார வச்சு நீ தான் இப்படி கனெக்ஷன் கொடுத்த. அநியாயமா ஒரு பார்ட்டி மிஸ் ஆகி போச்சு.
பார்ட்டி மிஸ் ஆகலடா, ஒரு பார்ட்டி மிஸ்ஸஸ் ஆயிடுச்சு.
ஆ, அந்த கதையெல்லாம் வேணாம் ராஜா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க.
சார் சார் நீங்க தான் எனக்கு எப்படியாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் சார்.
அப்படியெல்லாம் பண்ணி வைக்க முடியாதுங்க. உங்க மூஞ்சிக்கு எந்த பொண்ணு தகுதியா இருக்கோ அதை பார்த்து தாலி கட்டி தான் கல்யாணம் பண்ணணும்.
சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். நானும் பத்து வருஷமா எத்தனை பொண்ணுங்க பின்னாடி லோ லோ லோன்னு அலைஞ்சிருக்கேன் தெரியுமா?
பத்து வருஷமா பொண்ணுங்க பின்னாடி அலைஞ்சுமா இந்த ஆளை பிடிச்சி ஈவ்டி சிங்கில உள்ள போடல?
ஆ, சார் அந்த பத்து வருஷமா எனக்கு எந்த வேலையும் இல்லை, அதான் பொண்ணு கொடுக்கல.
நியாயம் தானே? வேலை இல்லைன்னா எவன் பொண்ணு கொடுப்பான்?
ஆனா இப்ப எனக்கு வேலை கிடைச்சிருச்சே.
வேலை கிடைச்சிருச்சா?
ம்,
அப்ப ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்க வேண்டியதுதான். ஆமா, நீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
பத்தாயிரம் ரூபா சார்.
பத்தாயிரமா?
ம்,
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, ஹலோ, ரேவதி மேடமா?
ஹலோ, சொல்லுங்க.
மேடம், நாங்க இந்த கழுத்துல மாலை மேரேஜ் மேட்சிங் சென்டர்ல இருந்து பேசுறோம். உங்க பொண்ணு அபிதா குச்சலாம்பாளுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, இங்க வந்து வகையா ஒருத்தர் மாட்டிருக்கிறாரு.
ஆமா.
அவரை மாப்பிள்ளையா ஃபிக்ஸ் பண்ணவா?
ம், அமைக்கிடுங்க. அவர் பேர் என்ன?
அவர் பேரு, ஒரு நிமிஷம் இருங்க. உங்க பேர் என்ன?
குமாரசாமி.
குமாரசாமியா?
என்னது சாமியாரா?
ஆ, சாமியார் இல்லைங்க, குமாரசாமி அவரோட பேரு.
சரி, எவ்வளவு சம்பாதிக்கிறாரு?
மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு.
பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரா? கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
கூட பிறந்தவங்க ஒரு நிமிஷம் கேட்டு சொல்லிடுறேன். கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
யாருமே இல்லை.
யாருமே இல்லையா?
யாருமே இல்லையா? அப்ப அனாதையா?
ஐயோ, அனாதையெல்லாம் இல்லைங்க, கூட பிறந்தவங்க யாருமே இல்லையா? இவர் தனி கட்டை.
சரி, எந்த கம்பெனில வேலை பாக்குறாரு?
கேட்டு சொல்றேன். எந்த கம்பெனில வேலை பார்க்குறீங்க?
கம்பெனியா? கவர்மெண்ட் உத்தியோகம் சார்.
கவர்மெண்ட் வேலையில இருக்காராம்.
என்னது கவர்மெண்ட் வேலையா? ஏன்டா சோமாரி பேமானி, என் பொண்ணை வெட்டி கிணத்துல போட்டாலும் போடுவனே தவிர கவர்மெண்ட் வேலை பாக்குறவங்க கொடுக்க மாட்டேன்டா கமலாட்டி.
ஐயோ
வைடா போன.
மேடம், I am sorry, நான் அப்புறமா ஃபோன் பண்றேன். யோ ஏந்திரியா, அறிவு இல்லையா உனக்கு? கவர்மெண்ட் உத்தியோகம் தான் பாக்குறேன்னு முதல்ல சொல்லக்கூடாது. என்ன திட்டு திட்டுறாங்க என் போன்ல அவங்க. நிரந்தரமான உத்தியோகம் கிடையாது, பொண்ணு கேக்குதா பொண்ணு?
சார் இப்ப முடிவா என்ன சார் சொல்றீங்க?
என்னது கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்குற உனக்கு முடிவா நாங்க பொண்ணு பார்க்க முடியாது, அதான் முடிவு. போட.
சார் ஏதாவது ஃப்ராடு பண்ணி.
என்னடா ஃப்ராடு பண்றது? என்னமோ பெரிய பிரைவேட் ஆபீஸ்ல வேலை பார்க்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஆஃப்டர் ஆல் நீ கவர்மெண்ட் தானடா பரதேசி.
ஐயோ
சார் சார் நீங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க உட்காருங்க.
உங்களே இல்ல சார், வாங்க. அயோக்கிய பையன்,
உங்களே இல்ல சார், நீங்க உட்காருங்க சார். உங்களே இல்ல, உங்களே இல்ல.
ஃப்ராடு பசங்க வந்துட்டானுங்க டிப்டாப்பா.
ஐயோ இது பாரு சார், நீங்க உட்காருங்க சார். அது ஒண்ணும் இல்ல சார், இப்போ ஒருத்தன் வந்தானே, அவன் கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்கறானா, அவனுக்கு பொண்ணு பார்க்கணுமா சார்?
ஆ ஆ ஆ
அவனை நம்பி பொண்ணு கொடுக்கறதுக்கு பொண்ணை பிடிச்சி பாழு கிணத்துல தள்ளாம. சரி சார், யாரு?
நான் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கேன்.
ஏண்டா அமெரிக்காவில் குப்பை இருக்குது?
எதுக்கு கேக்குற?
இல்ல இது மூஞ்சிய பாரு, குப்பத்துல கல்லா ஓட்டுற மாதிரியே இருக்குது.
என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணுமில்ல, நீங்க நல்லா வாட்ட சாட்டமா அழகா இருக்கீங்கன்னு சொன்னேன்.
சும்மா இருக்க மாட்டேன், ஓவர் ஆக்ட் பண்ணுது பார்.
ம்,
சார், உங்க பேர் என்ன?
என் பேரு பெரியசாமி.
அமெரிக்கால என்னவா இருக்கீங்க?
அங்கேயும் பெரிய சாமியா தான் இருக்காரு.
சும்மாரா?
ஓகே.
அமெரிக்கால எந்த ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க?
ஆபீஸ்ல வேலை செய்யல, தொழில் அதிபரா இருக்கேன்.
தொழிலதிபரா? சார், இப்ப இந்தியாவுக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
இந்தியாவில ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அதெல்லாம் சரி, அமெரிக்கால என்ன தொழில் பண்றீங்க?
Washing and cleaning.
Laundry வச்சிருக்கீங்களா?
இல்ல சார், அமெரிக்காவில எல்லா பாத்ரூமையும் வாஷ் பண்ற கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன்.
என்னடா இது, குவாரி கான்ட்ராக்ட் மாதிரி வாரி கான்ட்ராக்டா?
இத பாருங்க, நீங்க அமெரிக்காவில இறங்கி பெனாயில் பெரியசாமின்னு கேட்டா போதும், நேரா கொண்டாந்து விட்டுருவாங்க.
தெரியல, கேளு. எங்க உங்க வீட்லயா?
இல்லைங்க, நான் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன் பாத்ரூம்ல.
அது சரி, உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்?
அழகா இருக்கணும், அறிவா இருக்கணும், கலரா இருக்கணும்.
ம், இதே மாதிரி அந்த பொண்ணு கட்டுதுன்னா நாங்க என்ன பாடுபடுவோம்?
உனக்கு நம்ம ஊர் பொண்ணுங்களை பத்தி தெரியலையே.
ஆ
ஆ
அமெரிக்கா மாப்பிள்ளைன்னு சொல்லி பாரு, எந்த கழுதியா இருந்தாலும் கட்டிப்பாளுங்க.
ஆ
ஆ கரெக்ட்.
ஆ ஆ
உங்களுக்கு எந்த சிரமமும் வேணாம். ஆல்ரெடி நான் பொண்ணை பார்த்துட்டேன்.
அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க?
இல்லைங்க, நானே போய் பொண்ணை பார்த்தேன்னு வச்சுங்க, அடிக்க வந்துடக்கூடாது பாருங்க.
ஆ ஆ
அதனால தான் புரோக்கர் மூலியமா போலான்னு இங்க வந்துட்டேன்.
Correct correct correct.
ஆ,
இந்த பொண்ணு பார்த்துட்டேன் நீங்களே, யார் இந்த பொண்ணு?
நடிகை ஜாதிகா.
நடிகை ஜாதிகாவா?
ஆ,
அவங்களுக்கு ஏற்கனவே அஞ்சு தடவை கல்யாணம் ஆயிடுச்சே.
அதை பத்தி பரவாயில்லைங்க. எங்க அமெரிக்காவில் இதெல்லாம் சகஜம். காலையில கல்யாணம் பண்ணுவோம், சாயங்காலம் டைவர்ஸ் வாங்குவோம். சாயங்காலம் கல்யாணம் பண்ணுவோம், காலையில டைவர்ஸ் வாங்குவோம். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, ரொம்ப நாள் கூட வேண்டாம், ஒரு ஒன் இயர் கான்ட்ராக்ட் போட்டா போதும்.
என்னடா இது, கக்கூஸ்ல இருந்து கல்யாணம் வரைக்கும் கான்ட்ராக்டுங்கிறாரு.
இவன் வேலைக்கு ஆக மாட்டான், அனுப்பு.
ஏ, அமெரிக்கா மாப்பிள்ளடா, கமிஷன் ஹெவியா போடலாம். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த ஜாதிகா கூட வந்து எங்ககிட்ட யாராவது ஒரு நல்ல அமெரிக்கா மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்குது.
ஆ
அப்படியா?
ஆ ஆமாம், அது உங்களுக்கு கூட ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ஆ
ஆனால் கமிஷன் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
பரவாயில்ல, எவ்வளோ ஆகுன்னு சொல்லுங்க.
அது ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆகும்.
என்ன தரமாட்டீங்களா?
அது இல்லைங்க, நீங்க இப்ப கேட்டீங்களே பிச்சை காசு ரெண்டாயிரம் ரூபாய், அது எனக்கு ஒரு பாட்டில் பெனாயில் வாங்குற காசு கொடுத்துட்டு வாங்கிங்க.
அப்புறம் என்ன, ஜாதிகா கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுருவா? ஹலோ, ஜாதிகா வீடுங்களா? ஜாதிகா இருக்காங்களா? அமெரிக்கால இருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு, கூட்டிட்டு வரலாமா? ஆ ஈய, ஜாதிகாவை கல்யாணம் பண்ணிக்கணுமாங்க, அதுக்காக பார்க்கணும்னாரு, கூட்டிட்டு வரவா? Okay, thank you. Jathika வீட்டில் இருக்காங்களா? வாங்க இப்பவே போய் பார்ப்போம். மேடம்
வாங்க வாங்க.
வணக்கம்.
வணக்கம். ஆ வணக்கம்.
என்ன
ஏங்க, இவங்க தான் நடிகை ஜாதிகாவா?
இவங்க ஜாதிகாவோட அம்மா.
இவங்களும் அழகா தான் இருக்காங்க.
சு
ஆ, உட்காருங்க.
சரி, உட்காருங்க உட்காருங்க.
உட்கார்றோம்.
புரோக்கர், அமெரிக்கால இருந்து மாப்பிள்ளை வரான்னு சொன்னீங்க,
வந்தாச்சு, இவர்தான் அது.
இவரா?
ஆமா, அதான் கோட்டெல்லாம் போட்டிருக்காரே.
வணக்கங்க. வணக்கங்க.
வணக்கம்.
உட்காரியா?
<laughs>
ஏங்க ஏங்க இவ்வளவு வெக்கப்படுறாங்க?
அமெரிக்கா மாப்பிள்ளைன்னு சொன்னல, அதான்
புரோக்கர். மாப்பிள்ளை பேர் என்ன?
என் பேரு பெரிய
சொரியன். சொரியன் சொரியன்.
சொரியன், Nice name. என்ன பண்ணிட்டு இருக்காரு மாப்பிள்ளை?
சொரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அத கேக்கல மேன், அவர் என்ன ஜாப் பண்றாருன்னு கேட்டேன்.
நான் அமெரிக்காவுல பெரிய
கம்ப்யூட்டர் கம்பெனிலையும் ஓனரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
யாரு?
நீங்க தான்.
ஆமா. கம்ப்யூட்டர்னா என்னது?
அது கம்ப்யூட்டர்னா இந்த பாத்ரூம் கழுவுற குச்சி இல்ல, அதான்.
அதான் தெரியுமே.
பாத்தீங்களா, பில் கேட்ஸ கூட தெரியுமேங்கிறாரு.
ஓஹோ,
ஜார்ஜ் புஷ் இவரு இப்படி.
சரி.
ஆமா, நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க சினிமாவில் நடிச்சிருக்கீங்களா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆச்சே பாய்ஸ், அதுல கூட நடிச்சிருக்கேன்.
ஆமா, அது பாய்ஸ் படமாச்சே, கேர்ள்ஸ் நீங்க எப்படி நடிச்சீங்க? அந்த படத்தை நான் ஏழு தடவை பார்த்திருக்கேன். நீங்க எந்த சீன்ல வர்றீங்க?
ஹீரோவோட அப்பா ஹீரோவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்றாருல, ஒரு அஞ்சு போட்டோ கொடுத்து இதுல ஏதாச்சும் ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணுன்னு சொல்றாருல, அந்த அஞ்சு போட்டோல ஒண்ணுதான் என் போட்டோ.
ஆமா, ஆமா, போட்டோல தானே.
என்னது போட்டோல தானே அவ்வளவு இளக்காரமா கேக்குறீங்க? போட்டோலே என்ன பிரமாதமா நடிச்சிருந்தாங்க தெரியுமா? அதனாலே அந்த படத்துக்கு டெய்லி பிளாக் வைக்கிறாங்க.
ஏங்க பொண்ணை வர சொல்லுங்க.
பொண்ணை வர சொல்லுங்க.
Baby baby.
Yes. Yeah, I'm Jathika here. Shooting வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அமெரிக்காவில இருந்து இம்பார்ட்டன்ட் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க. Okay, bye.
என்ன ஜாதிகா, நீங்க புடவையில வந்திருக்கீங்க?
அது நீங்க பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னீங்களா, அதான் புடவையில வந்திருக்காங்க. குடும்ப பாங்கான பொண்ணு கேட்டீங்களா, அப்புறம் என்ன எப்படி?
ஆகாக காகா.
அதேதான்.
அட சரி இருங்க.
ஜாதிகா, அமெரிக்க மாப்பிள இவர்தான்.
ஓ ஹாய்.
ஹாய்.
எப்படி?
ஏங்க ஜாதிகா கிட்ட ரெண்டு கேள்வி கேட்டுக்கிட்டுமா?
இது பாருங்க, ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு அனாவசியமா கேட்காதீங்க. அதெல்லாம் சினிமாவிலே பண்ணிட்டாங்க. வேற ஏதாவது உருப்படியான கேள்வி இருந்தா கேளுங்க.
இப்ப பாருங்க நான் எப்படி கேள்வி கேட்டு அசத்துறேன்னு.
என்ன அங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஜாதிகா,
ம்,
உங்க வீட்ல
எங்க வீட்ல
உங்க வீட்ல
ம் சொல்லுங்க.
பாத்ரூம் யாரு கழுவுறது? டெய்லி கழுவுவீங்களா, வாரத்துக்கு ஒரு நாளைக்கு கழுவுவீங்களா?
ஷட் அப். அதெல்லாம் இருக்கட்டும், என்னுடைய கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லியாச்சா?
அது
என்ன கண்டிஷன்?
ஏர் கண்டிஷன். அவங்க ஏசி இல்லாம இருக்க மாட்டாங்க.
ஏங்க அமெரிக்காவில பாத்ரூம் உள்பட எல்லாமே ஏசி தாங்க.
வாட்? வந்ததுல இருந்தே பாத்ரூம் பத்தியே பேசிட்டு இருக்காரு.
அது ஒண்ணும் இல்லைங்க, பாத்ரூம் கூட அவ்வளவு சுத்தமா இருக்கணும் அப்படின்னு பிரியப்படுறாரு. அதான்.
ஓ ஓகே, என்னுடைய கண்டிஷன்ஸ் நான் சொல்லிடுறேன். நான் வருஷம் பதினஞ்சு நாள் தான் அமெரிக்கால இருப்பேன்.
என்னங்க இது, ஒரு வருஷம் இருப்பாங்கன்னு சொன்னீங்க, பதினஞ்சு நாள் தான் இருப்பாங்களா?
மாசத்துல பதினஞ்சு நாள் தான் அங்க இருப்பேன், மீதி பதினஞ்சு நாள் இந்தியால இருப்பேன்.
அப்புறம் என்னங்க, பதினஞ்சு நாள் அவங்க அமெரிக்காவில் இருக்கும்போது நீங்க அங்க இருங்க, அவங்க இந்தியாவுக்கு வரும்போது நீங்களும் பதினஞ்சு நாளைக்கு இங்க வந்துருங்க. ஆக மொத்தம் முப்பது நாள் அவங்க கூட இருப்பீங்கல்ல.
அப்ப அங்க ஏன் வேலை?
அவங்கள கல்யாணம் பண்ணிடுறீங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க கூடவே இருக்கிறது தான் உங்க வேலை.
ஆ
என்னோட அடுத்த கண்டிஷன், என் மம்மி என் கூட அமெரிக்காக்கு வருவாங்க.
ஏங்க அங்க என்ன ஷூட்டிங் அங்க நடக்குது? அவங்க அம்மா அவங்க கூட வர்றதுக்கு?
நான் அமெரிக்கா போயிட்டு அம்மா இங்க தனியா தானே இருப்பாங்க. பாவம், அவங்களுக்கு துணைக்கு ஒரு புருஷன் கூட இல்ல. என்னோட அடுத்த கண்டிஷன், நம்ம கல்யாணத்தப்பவே நீங்க டைவர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணி கொடுத்துடணும்.
அது ஏங்க?
அப்பதானே நான் எப்ப வேணாலும் உன்னை டைவர்ஸ் பண்ண முடியும். ஓகே, என்னோட அடுத்த கண்டிஷன்.
சரி சரி, எல்லா கண்டிஷனும் ஓகே. ஏங்க கல்யாணத்தை எப்பங்க வச்சுக்கலாம்?
நாளைக்கு காலையிலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
நாளை காலையில் வரைக்குமா?
சும்மா இருங்க சார்.
ஆ புரோக்கர், ஒரு கண்டிஷன்.
என்னங்க இந்த மாதிரி வேற கண்டிஷன் போடுறாங்க?
இது கண்டிஷனான ஃபேமிலிங்க.
கல்யாணத்தை சிம்பிளா எங்க வீட்டுல தான் வச்சுக்கணும்.
சரி.
ரிலேஷன் யாருக்கும் கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணக்கூடாது.
ஏன்?
சரி
என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறது தெரிஞ்சது என் பொண்ணு மார்க்கெட் போயிடும்.
எங்க கோயம்பேடு மார்க்கெட்டா?
ஏய்
சரி சரி, நீங்க சீக்கிரம் கிளம்புங்க.
யாரு நாங்க கிளம்பணுமா?
ஆமா.
நாளை வரைக்கும் இந்த பக்கம் தலை காட்டக்கூடாது. வாங்க புர்ரா.
வாங்க வாங்க, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க.
பொண்ணு பொண்ணு வாமா.
What man, என்னது இது?
hi.
பொண்ணு பொண்ணுன்னு கூப்பிடுறீங்க? ரெஸ்பெக்டா மேடம் மேடம் கூப்பிடுங்க.
பொண்ணு மேடம், பொண்ணு மேடம்.
ரெஸ்பெக்ட்.
ஷார்ட் ரெடியா?
ஐயோ என்னம்மா இது, நீங்க ஷூட்டிங் நினைச்சிட்டீங்களா? இல்ல இல்ல, உண்மையான கல்யாணம். நீங்க பாட்டுக்கு ஷூட்டிங் நினைச்சுக்கிட்டு தாலி கட்டி முடிச்சோடனே தாலி கட்டி போறீங்க.
Shut up.
Mummy,
Okay,
Sit down baby, sit down.
பொண்ணு உட்காந்துருச்சு, சட்டு புட்டுன்னு தாலி கட்டு கமிஷன் கொடுங்க.
No no, director வந்து சொன்னாதான் என் பொண்ணு தாலி கட்டும்.
அடங்க ஒக்கா மக்கா, அப்ப டைரக்டர் இவங்க கூட அமெரிக்காவுக்கு போகணுமா?
ஏன்
டெய்லி ஆக்ஷன் சொல்லணுமே. ஏமா ஆக்ஷன் சொல்றதுக்கு ஒரு டைரக்டர் வரணுமா? அது வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? நாங்களே ஆக்ஷன் சொல்லிடுறோமே. Action.
One second. Hello. ஆமா, உனக்கு எதுக்கு சொல்லணும்? த பார், ஓ வண்டவாளத்தை எடுத்து விட்ட தண்டவாளத்தை ஏறிடும், ஜாக்கிரதை. சி போன வை. சி போன வைடா, செருப்பால் அடிப்பேன் நாய.
யாரம்மா போன்ல இந்த காய்ச்சி காய்ச்சறீங்க?
இந்த பொண்ணோட அப்பனை
என்னங்கிறாரு?
பொண்ணோட கல்யாணத்தை ஏன் சொல்லலன்னு கேக்குறான்.
நியாயம் தானே, பெத்த அப்பாவுக்கு சொல்லிருக்கணுமேம்மா.
ஏன் கல்யாணத்தையே நான் அந்த ஆள்கிட்ட சொல்லல.
என்னடா இது குழப்புறாங்க?
நமக்கே வம்பு, கமிஷனை கேளு.
குடியா,
ஏய் சும்மா இருந்து தொலைங்கடா. ஐர சீக்கிரம் மந்திரத்தை சொல்லு, அந்த தாலி எடு. கொண்ட அப்படி.
கமிஷன் கொடுத்துருங்க.
one second, touch up.
அப்படியே ஒருத்தன் பேக்கோட திருவாம்பூர் இருக்கடா இதுக்குன்னு.
Okay,
okay okay ஓகேவா ஓகே.
அப்பாடா.
One second,
என்னம்மா?
அடச்சே.
ஏமா பொண்ணு தான் நடிக்க, அது டச்சப் பண்ணிக்குது, நீங்க ஏமா டச்சப் பண்ணிக்கிறீங்க?
என்ன இருந்தாலும் நான் பழைய நடிகை இல்லையா, நானும் டச் அப் பண்ணிக்கணும்.
பாத்தீங்களா, டச்சிங்கான ஃபேமிலி.
அட போங்க, நீங்களும் உங்க டச்சுக்கு போக முடியும். ஐர சீக்கிரம் மந்திரத்தை சொல்லியா.
சொல்லுங்க.
அம்மா இப்போவாது கொஞ்சம் அடக்கமா உட்கார்றியா?
கழுத்துக்கு தானே தாலி கட்ட போறீங்க, எப்படி உட்கார்ந்தா என்ன? ம்,
கமிஷன் கொடுத்துருங்க, கமிஷன் கொடுத்துருங்க.
ஆஹா, இப்ப கொடுக்க மாட்டேன், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அப்புறம் தான் கொடுப்பேன்.
ஏங்க ராத்திரி வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணோமா?
எனக்கு இப்பதானே ராத்திரி.
எப்படி
அமெரிக்காவில் இப்பதானே ராத்திரி.
என்னடா பணம் தரமாட்டானா?
இருடா மாப்பிள்ள, அமெரிக்காவில் நீங்களும் ஜார்ஜ் புஷ்ஷும் இப்படி அப்படின்னு அந்த நடிகை கிட்ட சொல்லியிருக்கேன். இப்ப நீங்க எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பிச்சை காசு தரலன்னு வச்சுங்களேன், அமெரிக்காவில் நீங்க எப்படி அப்படிங்கிறத சொல்லிடுவேன். அவங்க உங்க மூஞ்சில காரி துப்புவாங்க.
அப்படிங்கிற ஆ இந்தா, நீ எழுந்துரு எழுந்துரு எழு, வா வா வா
துப்ப சொல்லவா?
வா நம்ம போலாம்.
அமெரிக்கால இருந்து வந்திருக்கேங்கிறான், ஃபர்ஸ்ட் நைட்னா ஆளா பறக்குறான்.
டேய், அவன் ஆளா பறக்கிறான் தேளா பறக்கிறான், அதை பத்தி உனக்கு என்னடா வந்தது? நமக்கு காசு கிடைச்சிருச்சுல்ல. எப்படி?
சூப்பர்.
ஆகாக காகா உடு சவாரி.
அதேதான். மச்சான், இன்னைக்குதான் உருப்படியா ஒரு ஜோடி கல்யாணம் பண்ணி வச்சு பணத்தை தேத்திருக்கோம்.
ஆமாண்டா, இந்த கல்யாணத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா.
கட்டிக்கிட்டது அவன், உனக்கு என்ன சந்தோஷம்?
இல்ல மச்சான், இன்னார்க்கு இன்னார்னு கடவுள் எழுதி வச்சிருக்கான் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்கடா.
எதுல எழுதி வச்சிருக்கான் ஓ,
ஒரு நடிகையோட வாழ்க்கையில விளக்கேத்தி வச்சிருக்கோம்.
ம்,
ஒரு அழகான நடிகைக்கு ஒரு அமெரிக்க மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோமே, அந்த அமெரிக்க மாப்பிள்ளை ரொம்ப கொடுத்து வச்சவன்டா.
எது?
காஞ்சி போன பேரிக்கா மாதிரி ஆயிடுச்சு.
கொஞ்சோண்டு மேக்கப் கலைச்சேன், அதுக்காக பயந்துட்டு ஓடி வந்துட்டாருங்க.
பயந்துட்டு ஓடி வந்துட்டாரா? உயிரோட இருக்காரு, அதுவே ஜாஸ்தி.
என்ன பார்த்தே இப்படி பயப்படுறீங்க? எங்க அம்மாவை மேக்கப் இல்லாம பார்த்தது இல்லையே. மா,
ஐயோ அம்மா.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.